Kovai Karpagam நிகர்நிலை பல்கலைக்கழகத்தில் இருபத்தாறு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று நடைபெற்ற பதினாறாவது பட்டமளிப்பு விழாவில் பொறியியல், கட்டடவியல், மருந்தாக்கியல் புலங்களின் இளநிலை, முதுநிலை மற்றும் முனைவர் பட்ட மாணவர்களுக்கும் கலை அறிவியல் புலத்தின் முதுநிலை மாணவர்களுக்கும் பட்டங்கள் வழங்கப்பட்டன. பல்கலைக்கழகத்தின் வேந்தர் முனைவர் கு ராமசாமி அவர்கள் பட்டமளிப்பு விழாவுக்கு தலைமை வகித்தார். கற்பகம் கல்வி குழுமங்களின் தலைவர் டாக்டர் ராச வசந்தகுமார் அவர்கள் முன்னிலை வகித்தார். திருமிகு தமயந்தி வசந்தகுமார், முதன்மை செயல் அலுவலர் திரு க முருகையா, துணைவேந்தர் முனைவர் சு ரவி, பதிவாளர் முனைவர் பி வி பிரதீப், தேர்வாணையர் முனைவர் ப பழனிவேலு மற்றும் முதன்மையர்கள் உள்ளிட்டோர் இவ்விழாவில் கலந்து கொண்டனர். விழாவில் சிக்கிம் மணிப்பால் பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் முனைவர் ஜி கே பிரபு அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு மாணவர்களுக்கு பட்டங்கள் வழங்கி பட்டமளிப்பு விழா பேருரை நிகழ்த்தினார். அவர் தம் உரையில், மாணவர்களின் பொறுப்பு பட்டங்கள் பெறுவதுடன் நிறைவடைவதில்லை. கல்வி என்ற பெருவாய்ப்பை தந்த வீட்டுக்கும் நாட்டுக்கும் தொண்டு செய்வது அவர்களின் அடிப்படை கடமையாகும். இன்றைய மாணவர்கள் உலகளவில் ஆய்வு படிப்பு வரையிலான எண்ணற்ற வாய்ப்புகளை பெறுகின்றனர். அவர்கள் வாய்ப்புகளை சாதனைகளாக மாற்றுவதற்கு குறையாத ஆர்வமும் தொடர்ந்து தேடலும் தளராத முயற்சியும் சிறந்த ஆளுமை திறமும் துணையாகின்றன. தளராத தன்னம்பிக்கை வழித்துணையாக அமைந்து ஏற்றங்கள் பல விளைகின்றன. மாணவர்கள் தமது அறிவு வளர்ச்சியால் சமுதாயத்துக்கு பயன் சேர்க்க வேண்டும். அதுவே கல்வி அறிவின் பயனாகும். தமது அறிவும் ஆக்கமும் அனைத்து தரப்பு மக்களையும் சென்றடைகின்ற பொதுநல நோக்கத்துடன் அவர்கள் பண்பட வேண்டும். புதுமை எண்ணங்களால் புரட்சியை உருவாக்க இயலும் என்பதற்கு இன்றைய செயற்கை நுண்ணறிவின் வளர்ச்சி சான்றாகிறது. மனித சமுதாயத்தின் வளர்ச்சிக்கு இத்தகைய கண்டுபிடிப்புகள் இன்றியமையாதவை. இவை போன்ற பல்வேறு கண்டுபிடிப்புகளையும் தந்துள்ள ஆயிரம் ஆயிரம் இளைஞர்களின் நுண்ணறிவு இன்று பட்டம் பெற்றுள்ள ஒவ்வொரு மாணவரிடமும் உண்டு என்பதை ஆழமாக நம்ப வேண்டும். கல்வியும் அதன் வழியாக அறிவுசார் பண்பாடும் சமுதாய முன்னேற்ற கருவிகள் என்பதை உணர்த்துகின்ற வகையில் மாணவர்களின் ஆக்க செயல்பாடுகள் எழுச்சியுடன் அமைய உறுதியேற்க வேண்டும் என்று வலியுறுத்தினார். ஆயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி நான்கு மாணவர்கள் பட்டம் பெற்ற இவ்விழாவில் முப்பத்தைந்து மாணவர்களுக்கு தங்கப் பதக்கங்களும் பல்வேறு துறைகள் சார்ந்த ஆய்வாளர்கள் முப்பத்தி நான்கு பேருக்கு முனைவர் பட்டமும் வழங்கப்பட்டன.